அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் VSR Builders and Promoters. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருப்பது 12 சென்டில் மொத்தம் 3 ஃப்ளாட் வைத்து 4 சென்ட் வீதத்தில் நமக்கு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டு மனையை பார்ப்பதற்கு முன்பாக நாம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வழியாக வடசேரி, இறச்சிக்குளம், அடுத்தபடியாக நாவல்காடுக்கும் அடுத்தபடியாக இருக்கிறதான ஈசாந்திமங்கலத்தில் நாம் நின்றுட்டுருக்கிறோம். பாருங்க, இதுதான் நாம் சொன்ன மொத்தம் 12 சென்ட் மதிப்புள்ள வீட்டு மனை. இதில் மொத்தம் 3 ஃப்ளாட் வைத்து 4 சென்ட் வீதத்தில் பிரிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய வழிப்பாதையை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதுதான் நாம் இடத்துக்கு முன்பாக இருக்கிறதான வழிப்பாதை. மொத்தம் 18 அடி வீதத்தில் இந்த வழிப்பாதை போடப்பட்டுள்ளது. இது பழைய அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை பிரிவினை சார்ந்ததாகும். பாருங்க, இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள 12 சென்ட் வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்கிறதான இடம். மொத்தம் 3 ஃப்ளாட் வைத்து 4 சென்ட் வீதத்தில் பிரிக்கப்பட்ட இடம். சுமார் 30 அடி ஃப்ரண்டேஜ் வசதியுடன் இந்த வீட்டு மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டுமனை ஒவ்வொன்றும் திசையை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து இந்த திசை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் அது முதலாவது வீட்டுமனை மட்டும் மேற்கும் மற்றும் தெற்குமாக அமைக்கப்பட்டுள்ளது. மேற்கு பக்கம் 20 அடி மிகாமல் இருக்கிறதான ரோடு பாதை வசதியுடன் இந்த வீட்டுமனை ஃப்ரண்டேஜில் இருக்குங்க. இது அனைத்து குடியிருப்பு வசதிகள் நிறைந்த இடத்துக்குள்ள முதலாவதாக இந்த வீட்டுமனை போடப்பட்டுள்ளது. இதனுடைய விலை பற்றிதான விவரங்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க அல்லது மெசேஜ் அனுப்புங்க. 8825486622 என்ற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நம்முடைய யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் உங்களுக்கான அப்டேட்டுக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த 3 ஃப்ளாட் நம்ம இடத்துல விற்பனைக்கு இருக்குது. இது ஈசாந்திமங்கலத்தில் இருந்து மெயின் ரோட்லேருந்து வெறும் 100 மீட்ரு மட்டும்தான் உள்பகுதியில் இருக்குங்க. மொத்தம் 100 மீட்டருக்கு உள்பகுதியில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இது ஈசாந்திமங்கலத்துலேருந்து மாங்குளம் போகிறதான ரோடு பாதை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாங்குளத்துலேருந்து ஈசாந்திமங்கலத்துக்கு போகிறதான பாதைங்க. இப்படி உங்களுக்கு நல்ல தார் ரோடு வசதியுடன் ஃபஸ்ட்டு இடத்துல நமக்கு என்ன செய்யுது, வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. எனவே இடம் பிடிச்சிச்சுன்னா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 8825486622. அருகாமையிலே மின் இணைப்பு மற்றும் தண்ணீர் வசதி, ரோடு வசதி நிறைந்த நல்ல இடமாகும். மேலும் உங்களுக்கு இடம் பிடிச்சிச்சுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8825486622. நன்றி, வணக்கம்.